அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் மாதம் 4 ராசிக்காரங்க மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலியாக மாறப்போகிறாங்க அப்படின்னு கூட சொல்லலாங்க. இந்த விஷயம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா டிசம்பர் 1ஆம் தேதிக்கு பிறகு நடக்கக்கூடிய அதிரடியான மாற்றத்தின் காரணமாக ஏற்படவிருக்கிறது. இந்த கடைசி மாதம் 2025வது வருடத்தினுடைய கடைசி மாதத்தில் எந்த 4 ராசிக்காரர்கள் மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலியாக இருக்க போகிறார்கள் அப்படிங்கிறத பற்றி நீங்கள் தெரிந்து பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2025வது ஆண்டின் கடைசி மாதமான டிசம்பர் மாதம் பிறக்க போகிறதுங்க. ஜோதிடத்தின்படி இந்த மாதத்துல பல கிரக மாற்றங்களும் நிகழவிருக்கிறது. இந்த மாற்றங்கள் சில ராசிக்காரர்களுக்கு சாதகமான பலன்களையும் சில ராசிக்காரர்களுக்கு எதிர்மறையான பலன்களையும் வழங்கும் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாதம் ஒருவரின் காதல் வாழ்க்கை, தொழில் வாழ்க்கை மற்றும் வேலை அப்படின்னு அனைத்திலையுமே மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது. டிசம்பர் மாதம் சில ராசிக்காரர்களுக்கு நேர்மறையான மாற்றங்களையும் வாய்ப்புகளை தரப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். வருடத்தினுடைய முடிவு சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பான மாதமாகவே இருக்கும். இதனால் அவர்கள் வரப்போகிற புது வருடத்தை மிகவும் தைரியமாகவும் அதிர்ஷ்டத்துடனும் எதிர்கொள்வாங்க. இந்த பதிவில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு நமக்கு டிசம்பர் மாதம் சிறப்பானதாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அதிலும் குறிப்பாக இந்த 4 ராசிக்காரர்கள் மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டத்தை அடைய போகிறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த 4 ராசிக்காரர்கள் யார் யார், உங்களுடைய ராசியும் இந்த 4 ராசிக்காரர்களில் இருக்க பெறுகிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. அதில் நாம் முதல்ல பார்க்க போகிற ராசி அப்படின்னு பார்த்தோம்னா மேஷ ராசி அன்பர்கள். மேஷ ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த டிசம்பர் மாதம் மேஷ ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமான ஒரு மாதமாகவே இருக்க பெறப்போகிறதுங்க. அவர்கள் அதிக ஆற்றலையும் மன உறுதியையும் உணர்வாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். செவ்வாய் கிரகத்தின் செல்வாக்கு தங்களுடைய வாழ்க்கையில துணிச்சலான நடவடிக்கைகளை எடுக்க தங்களை ஊக்குவிக்கும். இருந்தாலும் மோதல்களை தவிர்க்க தங்களை பார்த்தோம் அப்படின்னா நீங்க கொஞ்சம் உற்சாகத்தையும் பொறுமையும் சில விஷயங்களை கடைபிடிக்க வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். அதே மாதிரி சமநிலைப்படுத்துறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதாவது சில விஷயங்களில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் பொறுமையான அணுகுமுறையோடு அணுக வேண்டியது அவசியம். நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை வெளிப்படையாக தொடர்பு கொள்றீங்க அப்படின்னா உறவுகள் மகிழ்ச்சியாக இருக்கும். நிதி ரீதியாக இந்த காலகட்டம் மேஷ ராசிக்காரர்களுக்கு ஒரு சிறப்பான மாதமாகவே இருக்கும். பெற்றோர் மற்றும் நிபுணர்களினுடைய வழிகாட்டுதலை பின்பற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த நேரத்தில் தங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அதிர்ஷ்டம் ஏற்படவிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். மற்றபடி பார்க்கும் பொழுது எதிர்பாராத பல நல்ல மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன விஷயங்களுக்கும் கூட பெரிய அளவில் வந்து நன்மையை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு அதிசயமான ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் தங்களுக்கு சாத்தியமாக வாய்ப்புகள் இருக்க பெறுகிறதுங்க. அதே நேரம் வந்து தொழிலதிபர்கள் வியாபாரங்களுக்கு வியாபார ரீதியாக நல்ல நல்ல மாற்றங்களை வந்து கொண்டு வரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். மொத்தத்தில் இந்த கால மேஷராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை நல்கக்கூடிய வகையில் அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலம் மிக மிக எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் முன்னெடுத்தாலும் அதில் உடனுக்குடன் வந்து வெற்றி வாகை சூட போகிறீங்க அப்படி கூட சொல்லலாங்க. இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி கடகம். கடக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் மிக மிக அதிர்ஷ்டமான ஒரு காலகட்டமாக இருக்க பெறப்போகிறது. டிசம்பர் மாதம் ஒரு வளர்ச்சிகரமான ஒரு மாதமாகவே இருக்குங்க. சந்திரனினுடைய செல்வாக்கு தங்களுடைய உள்ளுணர்வை மேம்படுத்தக்கூடிய வகையில் இருக்கப்பெறுகிறது. இது சிக்கலான சூழ்நிலைகளை சமாளிக்கிறத வந்து எளிதாக்கும். அது மட்டும் இல்லாமல் வளர்ச்சியை வந்து துரிதப்படுத்தும். நீங்கள் ஒரு புதிய வேலை அப்படி இல்லைன்னா வியாபாரத்தை பற்றி பரிசீலித்து கொண்டிருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் நம்பிக்கை அளிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்குங்க. தனிப்பட்ட முறையில் அன்புக்குரியவர்களினுடன் அர்த்தமுள்ள உரையாடல்கள் உங்களுடைய பிணைப்புகளை வெளிப்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். காதலை முன்மொழிய விரும்புபவர்களுக்கு இந்த காலம் ஒரு மிகச் சிறப்பான ஒரு காலகட்டமாகவே இருக்க பெறப்போகிறது. அது மட்டும் இல்லாமல் நினைச்சது நினைச்சபடி நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் வந்து இருக்கிறதுங்க. அதற்குண்டான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அமைவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரம் நல்ல முன்னேற்றம் அடைவதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. வியாபாரத்தில் நல்ல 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 மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே நேரம் பார்த்தீங்க அப்படின்னா உத்தியோகஸ்தர்களுக்கு விரும்பிய இடமாற்றம், சலுகைகள் போன்றவை கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் இருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த நேரத்தில் சமநிலையில் வந்து எல்லா விஷயமே இருக்கும். எல்லாத்தையும் தொழில், வியாபாரம், உத்தியோகம் இப்படி எல்லாமே ஓரளவுக்கு நல்ல தொடர்பில் இருக்கும். சமநிலையை பராமரிப்பீங்க. எதிர்பார்த்த நல்ல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. பணவரவு, திடீர் பணவரவு இருக்கும். பொருளாதார ரீதியாக சிறப்புக்குரியதாகவே இருக்கும் அப்படின்னே கூட சொல்லலாம். உத்தியோகம் ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் தங்களுக்கு சாதகமாகவே இருக்க பெறப்போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே நேரம் இந்த காலகட்டம் அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு நிலைகளில் எதிர்பார்ப்புகள் வந்து பூர்த்தி ஆகிறதுக்குண்டான வாய்ப்பும் வந்து கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி துலாம் ராசி அன்பர்கள். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் தொழில் வாழ்க்கைக்கும் இடையில ஒரு இணக்கமான சமநிலையை நீங்கள் அனுபவிப்பீங்க. சுக்கிரனினுடைய செல்வாக்கு தங்களுடைய அழகை அதிகரிக்கும். இது மோதல்களை தீர்ப்பதையும் அது அறிவிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உறவுகளை வந்து வலுப்படுத்துறதையும் வந்து எளிதாக்குங்க. நிதி ரீதியாக நீங்கள் நீண்ட கால முதலீடுகளை திட்டமிட இது ஒரு நல்ல நேரமாகவே இருக்கும். அவர்களின் பொருளாதார நிலை வந்து மேம்பட்டு காணப்படலாம். மற்றும் வேலை இல்லாதவர்களுக்கு வந்து விரும்பிய வேலைகள் வந்து கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா அதே நேரத்தில் வந்து வணிகர்கள் வந்து பல்வேறு புதிய தொழில் தொடங்க விரும்புகிறவங்க வந்து இது ஒரு சரியான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். சுய தொழில் ஆரம்பிக்கிறவங்க இல்லை புதுசாக ஒரு தொழில் செய்யணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டமாகவே இருக்குங்க. இந்த நேரத்தில் நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை மேற்கொண்டாலும் அது தங்களுக்கு சாதகமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். மொத்தத்தில் இது ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு அற்புதமான ஒரு காலகட்டங்க. இந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பாராத பல நல்ல நல்ல மாற்றங்களை நீங்கள் எதிர்கொள்வீங்க அப்படின்னே கூட சொல்லலாம். மேலும் இந்த நேரத்தில் வந்து நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை தொடர்ந்து செய்யணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்களோ அது உங்களுக்கு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்க பெறுகிறதுங்க. தொழில் ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய முக்கிய முடிவுகள் தங்களுக்கு நிறைய மாற்றங்களை கொடுக்கும். திடீர் அதிர்ஷ்டம் தங்களுக்கு கை கொடுக்க ஆரம்பிக்கும். அதன் மூலமாக நல்ல நல்ல விளைவுகள் உருவாக வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தை பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட பெரிய பெரிய அணுகுமுறைகள் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. நீங்கள் இப்போ வந்து ஒரு விஷயத்தை தொடங்க போகிறீங்க அப்படின்னா, புதுசாக நீங்கள் தொடங்க போகிறீங்க அப்படின்னா அதில் ஒரு நல்ல விஷயத்தில் வந்து நல்ல மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி சின்ன சின்ன விஷயத்தில் கூட பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். இந்த வரிசையில் நம்ம அடுத்து பார்க்க போகிற ராசி தனுசு. தனுசு ராசிக்காரர்களுக்கு இது ஆய்வு சாகசத்திற்கான ஒரு காலகட்டமாகவே இருக்கப்பெற போகிறதுங்க. குரு பகவானினுடைய செல்வாக்கு தங்களுக்கு பல வகையில் வந்து நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் நினைச்சது நினைச்சபடி நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இதன் மூலமாக புதிய அனுபவங்கள் மூலமாக வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் தரும் அப்படின்னா நிதி ரீதியாக ஒரு நல்ல விஷயம், நல்ல பொருளாதார நிலை தற்போது உறுதியாகவே இருக்கிறது. ஆனால் தேவையற்ற முதலீடுகளை மட்டும் தவிர்த்து கொள்ளுங்க. நீங்கள் நேர்மையும் வெளிப்படைத்தன்மையையும் பராமரிக்கிறது உறவுகள் மகிழ்ச்சியாக இருக்க உதவி செய்யும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலத்தில் தங்களினுடைய வருமானத்தில் மிகப்பெரிய உயர்வு இருக்குங்க. மேலும் வேலை தேடுபவர்களுக்கு நல்ல செய்தி கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா கடின உழைப்பு, பதவி உயர்வுடன் மரியாதையும் அவர்களுக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு காலகட்டம். பல்வேறு செயல்பாடுகளை முடிக்க தங்களினுடைய ஆரோக்கியம் உறுதுணையாகவே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம்.
நீங்கள் இந்த நேரத்தில் என்ன மாதிரியான விஷயங்களை முயற்சி பண்ணாலும் அது உடனுக்குடன் உங்களுக்கு வந்து நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறதுங்க. அதே மாதிரி வந்து திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு பல்வேறு வகையில் வந்து கை கொடுக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் புதுசாக தொழில் ஆரம்பிக்கலாம், இல்லை சுய தொழில் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற பெண்களுக்கு இது ஒரு அறுதி அற்புதம் நிறைந்த ஒரு காலகட்டம். வீட்டில் சுப நிகழ்வுகள் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடைபெறலாம். அதே மாதிரி வந்து எதிர்பாராத பல நல்ல நல்ல மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நல்ல நல்ல விஷயங்கள் தங்களுடைய வாழ்க்கையில் நடக்கிறதுனால உற்சாகத்திற்கும் மகிழ்ச்சிக்கும் குறைவில்லாத ஒரு காலகட்டமாகவே இருக்கும். அப்படி ஒரு சுதந்திரமான ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு காலகட்டமாகவே இந்த காலம் தங்களுக்கு அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் இது உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை வழங்கக்கூடிய வகையில் இருக்கிறதுங்க.